ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சந்தை. இந்த பாட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு கத்திரிக்காய் வந்துட்டு கூறு கட்டியிருக்காங்க. வாரம் வாரம் இந்த அம்மாவுக்கு வந்துட்டு கத்திரிக்காய் மூட்டை நான் தூக்கி போடுவேன். அந்த அம்மா கத்திரிக்காயும் பாருங்கள், இது வெண்டைக்காய், அந்தாண்ட கொத்தரங்காய், அப்புறம் வந்துட்டு அவரைக்காய், முள்ளங்கி, பச்சை மிளகாய், அப்புறம் வந்துட்டு இஞ்சி எல்லாமே இந்த அம்மா கூறு கட்டி வாரங்கண்ட மூணு மணிக்குள்ளே சந்தை வேலை முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் சூப்பராக வியாபாரம் பண்ணுவாங்க பாருங்கள், வழக்காடிக்கிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளை. நீங்கள் கொடுக்குற அந்த சப்போர்ட் தான் என்னுடைய சேனல் வந்துட்டு இன்றைக்கி ஏழ்நூறு சப்ஸ்கிரைப் வந்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நன்றி.
ஏ போயிரு.
ஆயா சாப்பிட்டியா இல்லையா?
ஏ என்ன சாப்பிட்ட?
என்ன சாப்பாடு? ஆ சாப்பிட்டியா இல்லையா? எத்தனை வருஷமா அந்த வியாபாரம் பண்ணுற?
இருபத்தி மூணு வருஷம்.
இருபத்தி மூணு வருஷமா அந்த அம்மா வியாபாரம் பண்ணுது. அம்மா பச்சை மிளகா கேட்குறாங்க பாரு, இருபது ரூபாயா?
நான் பச்சை மிளகாய் எவ்வளோ?
இந்தாம்மா.
நீ வெண்டைக்காய் மேல வைக்காத பையன். அம்மா இங்க பாரு,
சரி வரட்டா ஆயா, போயிட்டு வரேன்.
போயிட்டாடா.
இது வந்து பக்கத்து கடை.